அருணாச்சல வரற்கேற்ற அக்ஷரமண மாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாய். இந்த வார்த்தைகளுக்குள்ள ஒரு முக்கியத்துவம் பார்க்கிறோம். அது என்ன அக்ஷரம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒரு அக்ஷரம் அப்படின்னா எழுத்துக்கள் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இன்னொன்னு அக்ஷரம் அப்படின்னா பிரம்மம், அக்ஷரம்னா பிரம்மம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ அக்ஷர மணமாலை சாற்ற முதல்ல நான் என்ன பண்றேன்னா, எழுத்துக்களையால் கொண்ட ஒரு மாலை ஒன்றை, ஒரு சொல் மாலையை ஒன்று உனக்கு சாற்றுகிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரொம்ப முக்கியமானது ஆன்மீகத்துல என்னன்னா, பகவானுடைய கருணையை பெறுவதற்கு என்னன்னா, நம்மளுடைய மைண்ட் அப்படி கொஞ்சம் எலிவேட் ஆனா போறோம், அந்த கருணை நம்ம மேல வீச ஆரம்பிச்சிடும். அது வந்து பகவான் என்ன கரமருளி காப்பாயே, நீ எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது. நமக்கு எங்க தெரியும் பகவான் எங்க இருக்க, நம்ம கேள்விப்படுறோம், நாலேஜே கேள்விப்படுறோம். ஆனா மகான்கள் சொல்லி கொடுப்பாங்க என்று சொல்லி கரமருளி காப்பை, ஏன்னா இன்விசிபிளா இருக்குது. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரமணமாலை குறித்து பார்க்க இருக்கிறோம். முதல் பாட்டு பகவான் விநாயகரனுடைய அருள் வேண்டி பாடப்பட்ட பாடல். அருணாச்சல வரற்கேற்ற அக்ஷரமண மாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாய். நம்மளுடைய பகவான் நம்மளுடைய ஆன்மீக மரபுல இருக்கிற அந்த சம்பிரதாயத்தை ரொம்ப அழகா இந்த இடத்துல நமக்கு காட்டி கொடுக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், எந்த ஒரு விஷயம் எழுதினாலும் முதல்ல எடுத்த உடனேயே பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குறோம். பகவானும் அழகா இந்த இடத்துல அருணாச்சல வரற்கேற்ற அக்ஷரமண மாலை சாற்ற அப்படின்னு அழகா இந்த இடத்துல போடுறார். அருணாச்சலம் அப்படிங்கிறது தலைவனாக கொண்டும், அருணாச்சலம் தான் இந்த இடத்துல தலைவன். ரமண பகவான் தன்னை நாயகியாக பாவித்துக் கொள்ளுதல். இது நம்மளுடைய ஆன்மீக மரபுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜீவாத்மா பரமாத்மாவினுடைய தத்துவத்துல ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்காக ஏங்கி காதல் செய்தல், அன்பு செய்தல், பித்தேறி கிடத்தல், இந்த சம்பிரதாயம் மனம், அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவை சேருதல் அப்படிங்கிறது நம்மளுடைய சாதாரணமான விஷயத்துல ஒரு பெண் ஆணை சேருதலும் ஆண் பெண்ணை சேருதலும். இன்னமும் இதுக்குள்ளார கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா, ஆண் பெண்ணை பெண் ஆணை அப்படிங்கிறதுனுடைய ஹையஸ்ட் ஃபார்மா இருக்கிறது என்ன அப்படின்னா அர்த்தநாரீஸ்வருடைய தத்துவம். நம்ம இங்க வச்சு நம்மளுடைய கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறது என்னன்னா சென்சுவல் பர்செப்ஷன்ல கொண்டு போய் இன்னொரு ஜீவன் உற்பத்திக்காக இயற்கை கொடுத்த ஒரு விஷயம். ஆனால் இந்த இடத்துல இயற்கையை தாண்டி ஞானானுபவம் பெறுவதற்காக ஒருவன் தன்னுடைய உடல் மனம் அனைத்தையும் கொண்டு கொண்டு போய் பரமாத்மா விட்ட கொடுக்கறது. இன்னும் கேட்டா பிரசாதம் பண்றது, பிரசாதிக்கிறது நம்ம சொல்றோம், கிட்டத்தட்ட கொண்டு போய் வச்சு விடுறது. இந்த இடத்துல கிருஷ்ணன் வெண்ணையை திருடுறது, இந்த மாதிரி கதைகளுக்கு பின்னாடி இருக்கிறதுனா தன்னையே கொண்டு போய் கொடுத்தது தான், உள்ளம் கவர் கள்வன் போல. அதனால பகவான் என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல அக்ஷர மணமாலை சாற்ற அப்படிங்கிறார். இந்த வார்த்தைகளுக்குள்ள ஒரு முக்கியத்துவம் பார்க்கிறோம். அது என்ன அக்ஷரம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒரு அக்ஷரம் அப்படின்னா எழுத்துக்கள் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இன்னொன்னு அக்ஷரம் அப்படின்னா பிரம்மம், அக்ஷரம்னா பிரம்மம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ அக்ஷர மணமாலை சாற்ற முதல்ல நான் என்ன பண்றேன்னா எழுத்துக்களையால் கொண்ட ஒரு மாலை ஒன்றை, ஒரு சொல் மாலையை ஒன்று உனக்கு சாற்றுகிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்ப இந்த மாலையை நான் சாற்றும் பொழுது கருணாகர கணபதியே, கருணையையே முதலாக கொண்ட கணபதியே, நீ என்ன பண்ண, கரமருளி காப்பாய், ஒரு கை கொடுத்து என்னை தூக்கு அப்படிங்கிறார். ஒரு கை கொடுத்து என்னை காப்பாத்து. என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, அக்ஷரம் அப்படின்னா பிரம்மம். இந்த பிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்ம வஸ்துவாக இருக்கக்கூடிய அருணாச்சலனை அடைவதற்காக நான் ஒரு மாலையை தொடுத்து கொண்டு வருகிறேன். அந்த ஜீவாத்மா பரமாத்மா, இந்த ஜீவன் அந்த பரமாத்ம வஸ்துவை நோக்கி சேருவதற்கான பெரிய மாலை ஒண்ணு ரெடி பண்ணின்னு வரேன். அந்த மாலை தான் இந்த நூல். இந்த நூலை நான் மிகச் சிறப்பாக முடிப்பதற்காக நீ கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே. எந்த ஒரு விஷயமா இருந்தா கூட முதல்ல தேவை எல்லாருக்கும், எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட நமக்கு முதலில் வந்து நிற்க வேண்டியது அனுகிரகம், கருணை, கம்பேஷன். நம்ம என்ன பகவானுடைய அருள் இருந்தா நடந்துடும் அப்படின்னு நம்ம சர்வ சாதாரணமா சொல்லிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம முதல்ல கேட்கணும். இது நம்ம எங்கிருந்து கேட்கணும்? சாதாரண படிப்பிலிருந்து, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பத்திலிருந்து. நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன பையனை ஸ்கூல்ல போய் சேர்க்கிறோம், அப்பயும் நம்ம என்ன பண்ணணும்? சரஸ்வதியினுடைய அனுகிரகம் வேணும்னு கேட்கிறோம். நம்ம அதுக்கப்புறம் ஸ்கூல்ல போய் படிக்கிறோம், அதுக்கப்புறம் நல்லா படிக்கணும்னு ஒரு அனுகிரகம் கேட்கிறோம். வேலைக்கு போகணும், அங்க ஒரு அனுகிரகம் கேட்கிறோம். கல்யாணம் பண்ணணும், அங்க ஒரு அனுகிரகம் கேட்கிறோம். வீடு கட்டணும், ஒரு அனுகிரகம் கேட்கிறோம். இப்படி எல்லா இடங்கள்லையும் நம்மளுடைய பெரியோர்களால் சொல்லப்பட்டும் ஞானிகளால் உரைக்கப்பட்டும் நமக்கே தெரிஞ்ச ஒரு விநிகரம் அனுகிரகம், அனுகிரகம், கருணை. இதையே இந்த இடத்துல பகவான் என்ன பண்றாருன்னா உயர்ந்த ஞான நிலைக்கும் கொண்டு போய் நிறுத்துறார். நம்ம அதெல்லாம் கவனிக்கணும். சாதாரண சின்ன விஷயத்துக்கும் அனுகிரகம் செயல்படுது, உயர்ந்த ஞானத்தை அடைவதற்கும் அந்த அனுகிரகம் செயல்படுது. நம்ம சின்னதா ஒரு பிள்ளையாற்ற ஒரு தலையை குட்டிண்டு போய் நல்லா படிக்கணும், நான் வீடு வாங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இந்த இடத்துல பகவான் என்ன பண்றாருன்னா அதை அப்படியே மாத்தி அமைச்சு பெரிய விஸ்டம், பெரிய ஞானம் அந்த அடையறதுக்கும் பகவான் என்ன கேட்கிறாருன்னா உன்னுடைய கருணையை கொண்டு வா அப்படிங்கிற. அப்ப அந்த கருணையை நம்ம கேட்டுதான் பெறணுமா அப்படின்னா கருணையை இப்ப நம்ம கேட்டுதான் பெறணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒருத்தர் போய் கேட்கிறாரு, கருணை கருணைன்னு சொல்றேலே, அதை நான் எப்படி கேட்கறது அப்படிங்கிறார். ஒண்ணுமே இல்லப்பா, கருணை கடல்ல ஒரு பாய்மரம் ஒண்ணு வச்சுட்டு இருக்க, நீ பாய்மரத்தை போக போறப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கிறாரு. தெரியலையே, நீ பாய்மரத்துல இருந்த பாயை விரிப்ப அப்படிங்கிறார். விரிச்ச உடனே என்ன ஆகுன்னா, ஏற்கனவே அங்க காத்து இருக்குப்பா கடல்ல, அது ஒண்ணு எடுத்துன்னு போவோம். அதே போல எல்லா இடங்களிலும் கருணை என்பது நிறைந்திருக்கிறது. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கருணை நிறைந்திருக்கிறதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். புத்திபூர்வமா புரிஞ்சுட்டு அந்த கருணையை என் பக்கம் செலுத்துன்னு நம்ம அப்படி எலிவேட் ஆகணும். ரொம்ப முக்கியமானது ஆன்மீகத்துல என்னன்னா, பகவானுடைய கருணையை பெறுவதற்கு என்னன்னா, நம்மளுடைய மைண்ட் அப்படி கொஞ்சம் எலிவேட் ஆனா போறோம், அந்த கருணை நம்ம மேல வீச ஆரம்பிச்சிடும். அதனால பகவான் என்ன, கரமருளி காப்பாயே, நீ எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது. நமக்கு எங்க தெரியும் பகவான் எங்க இருக்க, நம்ம கேள்விப்படுறோம், நாலேஜே கேள்விப்படுறோம். ஆனா மகான்கள் சொல்லி கொடுப்பாங்க என்று சொல்லி கரமருளி காப்பை, ஏன்னா இன்விசிபிளா இருக்குது, அது அன்னோனா இருக்கு, நமக்கு எங்க இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா பகவான் இந்த இடத்துல நீ கேளுப்பா நீ அப்படிங்கிறார். நீ கேளு, கரமருளி காப்பாயே அப்படிங்கிற நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க ஞானிகள் வந்து. என்ன, we are in very limitations. சரீரம் தான் நான் நினைச்சுட்டு இருக்கோம். இத்தனோண்டு சரீரத்துல உட்காந்துட்டு இந்த கண்ணுனால பாக்குறோம், இதனால ரொம்ப லிமிடேஷன்ஸ் இது. இதனால என்ன பண்ணுவோம், அப்ப மகான்கள் வராங்க, எனக்கு நல்லா தெரியும், நீ அதனால கேளு அப்படிங்கிறாங்க. கரமருளி காப்பாயே. எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா கராவலம்பம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அந்த கரம் கொடுக்கணும். யாரா இருந்தாலும் ஒரு தோள் கொடுக்கறது, அந்த கரம் கொடுக்கறது. பகவான் என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல நான் அப்பேற்பட்ட உன்னை அடைவதற்கு, பெரிய உயர்ந்த ஞானமான உன்னை அடைவதற்கு நான் ஒரு மாலை சாற்றுகிறேன். அந்த மாலை சாற்றுவதற்கு நீ எனக்கு கரம் கொடுத்து அனுகிரகம் பண்ணு, அருளை பண்ணு அப்படின்னு கேட்கிறார். இது எதை காட்டி கொடுக்கறதுன்னா, மகான்களுடைய அந்த கருணையும் மகான்களுடைய நம்ம ஹியூமிலிட்டி என்று சொல்கிறோமோ அந்த கிரவுண்ட் லெவல்ல நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். ரமண பகவான் வந்து அடைய வேண்டியது ஒண்ணுமே கிடையாது இதுக்கு மேல. ஸ்வயம் சொரூபம் அருணாச்சலமே அவர்தான், அவருக்கு அந்நியமா எதுவுமே கிடையாது. ஆனாலும் மகான்களுடைய கருணை என்ன பண்றாங்கன்னா, நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்துகிட்டு நம்மள மாதிரியே பேசி உனக்கு என்ன வேணும்னு நான் பண்ணித்தரேன், நீ கொஞ்சம் கிட்டவான்னு சொல்லிட்டு அதே வரிகளை கரமருளி காப்பாயே, நம்ம எப்படி வேண்டிக்கணுங்கிறது அவங்களும் சொல்லித்தராங்க இல்லையா? ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். அதனால இந்த பாடலினுடைய கருணை அருணாச்சல வரற்கேற்ற நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் கொடுக்குறாரு. அருணாச்சல வரனை நம்ம எப்படி தேடுவோம்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் வேணும்னு கேட்போம் இல்லையா? இந்த வரற்கேற்ற இந்த வரன் எனக்கு லைஃபுக்கு எது நல்லது பண்ணுவானோ, என்னுடைய பொண்ணுக்கு என்ன வரன், எந்த பையன் நல்லா பார்த்துப்பானோ அப்படிதான் நம்ம பகவான்கிட்ட கேட்கிறோம். ஒரு சாதாரண ஜோசியத்தை இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் நன்னா புரிஞ்சு வருதான்னு பாருங்க அப்படின்னு சொன்னா, நன்னா புரிஞ்சு நல்ல வாழ்க்கையில் அமைவாளா, ஒத்துமையா இருக்கணும், குழந்தை பேரோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த இங்கேயும் பகவான் அருணாச்சல வரற்கேற்ற அப்படிங்கிறார். அந்த வரனை வந்து அந்த இடத்துல ஒரு எம்பசைஸ் பண்றார். ஒரு இடத்துல வரற்கேற்ற அருணாச்சல வரற்கேற்ற அக்ஷர மணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே. கடைசியில என்னென்ன பகவானுடைய விஷயம், அந்த காப்பாயே அப்படிங்கிற விஷயம் என்னென்ன விட்டுடாதன்னு அர்த்தம் அந்த இடத்துல. எப்பொழுதுமே பகவான்கிட்ட நம்ம என்னென்ன ஒரு விஷயம் என்ன நீ எடுத்துன்னுட்டேன்னு இருக்கு, ஆனா எனக்கு ஒரு பயம் இருக்குப்பா எப்பயும், அதனால நீ விட்டுட மாட்டேன்னு எனக்கு உத்தரவாதம் கொடு. கரமருளி காப்பா என்னென்ன தொடர்ச்சியா உன்னுடைய கரங்கள் அருட்கரங்களுக்குள்ளே என்னை பத்திரமா வச்சுக்கோன்னு அர்த்தம். எப்படி ஒரு அம்மா வந்து குழந்தையினுடைய மடியில இருக்கும் பொழுது என்ன தொலைவு போனா அந்த குழந்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமே தவிர அம்மா என்னை பத்திரமா வச்சுட்டு இருக்குன்னு ஒரு உணர்வுல இருக்கிற மாதிரியான விஷயத்த இந்த இடத்துல நம் பொருட்டு விநாயக பெருமான்ட்ட கணபதி கிட்ட கேட்கிறாரு, கரமருளி காப்பாயே, பத்திரமா வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. இது போன்ற அடுத்தடுத்த பாடலை தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்காக தொடர்ந்து சிந்திப்போம்.